வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் திமிரி தமிழ் கவிஞர் மன்றத்தின் சார்பில் இருநூறாவது மேடை நிகழ்ச்சி இன்று பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி முதல் சிறப்பான முறையில் திமிரி திரௌபதியம்மன் கலையரங்கம் இந்த இடத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
காரணம், எங்கள் கவிஞர் மன்ற செயலாளர் அடிக்கடி பெருமக்கள், பெரியோர்களே, கவியரங்கமும் முறையாக இங்கே வருகை தருவதற்காக நம்முடைய காதரையா அவர்களும் ஆனால் இருநூறாவது மேடைன்றது ஒரு பெரிய விஷயம்.
தலைவர் கோ வி அழகிரி அவர்கள், செயலாளர் தி க கனகசபை அவர்கள், பொருளாளர் கு வெங்கடேசன் அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் திமிரி தமிழ் கவிஞர் மன்றத்தின் இருநூறாவது மேடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இந்த கவியரங்க அதே மாதிரி இங்க நம்ம ஆளுங்க வந்து நிறைய பேர் வந்து மாற்றமாக அநேகர் கவிஞராக உருவாகிறாங்க. அந்த வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இதில் சிறந்த முறையில் சிறப்பு அழைப்பாளராகவும்
இன்றைய தினம் மிக சிறப்பான முறையில்
திரு கவியருவி அப்துல் காதர் அவர்கள் சிறப்பு
திமிரி
ஊர் திமிரி.
அழைப்பாளராக கலந்து கொண்டு கவிஞர் பெருமக்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார்.
நானும் எவ்வளோ பார்க்குறேன், திமிரி பார்க்குறேன், முடியல, எப்படியா வந்து மாட்டிக்கிறேங்க. இந்த மாதிரி ரொம்ப தொடர்ந்து இங்கே தமிழ் சங்கங்கள் விழா நடத்தி தமிழுக்கு ஒரு ஊர் ஆர்வத்தை ஊட்டி இத்தனை கவிஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் சாதாரண செயல் இல்லை.
மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவ செல்வங்களுக்கு சான்றுகள் வழங்கி அவர்களை பாராட்டினார்கள்.
இருநூறு அமிர்தலிங்கம் குறிப்பிட்டு
நிகழ்ச்சி நிரல்படி தலைமை கவிஞர் கோ வி அழகிரி தலைவர் அவர்கள், வரவேற்புரை கவிஞர் தி க கனகசபை செயலாளர் அவர்கள், முன்னிலை திமிரி தமிழ் கவிஞர் மன்ற கவிஞர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள்.
நான் என்னென்ன நினைக்கிறேன் எல்லாமே. இந்த சங்கத்தை ஆரம்பித்தவர் மருத்துவர் பரமேஸ்வரன் அவர்கள். ஆரம்பத்திலிருந்து மருத்துவ தொழிலை விட்டுட்டு பொன்னாக்கும் நேரம் பொன்னாக்கும் நேரம் இது அவருக்கு. அதை விட்டுட்டு இந்த பொன்னான நேரத்தை இதை இப்படி செயல் செயல்படுத்துறாரு. அந்த பெருந்தகையை பாராட்டி அவர் எடுத்து வைத்த இது இருநூறாவது மேடை நடக்கிறது என்றால் மிகவும் போற்றத்தக்க செயல்.
இந்த விழாவில் நூல் அறிமுகம், பறவையின் சுவடு என்ற நூல், நூல் ஆசிரியர் சோ சரவணபவா அவர்கள், அறிமுகம் செய்ப செய்தவர் நல்லாசிரியர் புலவர் சே தமிழ்மணி
எனது அருமை நண்பர் அவர்கள் இங்கே கருணாநிதி அவர்கள் இங்கே தமிழ்
தமிழ் கவிஞர் மன்றம் இருநூறாவது
அவர்கள் கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார்.
படைக்கல பாவலர்
அதை தொடர்ந்து கவியரங்கம். தலைப்பு அலைகள் ஓய்வதில்லை.
செய்ய இருக்கின்றது.
தலைமை கவி படைக்கால பாவலர் துரை மூர்த்தி. பங்கு பெறும் பங்கு பெற்ற கவிஞர்கள் தி ஆ குணசாகரம், கோ வி அழகிரி, பேராசிரியர் தா முத்துக்குமார், ஈரா அருணாச்சலம், மரு ஆ பரமேஸ்வரன், சோ சரவணபவா ஆகியோர் கலந்து கொண்டு இந்த அற்புதமான அலைகள் ஓய்வதில்லை என்ற தலைப்பில் சிறப்பாக மன்ற பேச்சுக்கள் நடைபெற்றன.
நாட்டுப்புற கவிஞர் கே கவிஞர் மன்றத்தினுடைய தலைவர் கவிஞர்
இந்த விழாவில் நினைவு பரிசுகள் கவிஞர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
தமிழ் வணக்கம்.
செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
புரிந்தாய் தமிழம்மா.
மின்னலை பளிங்காய் மிதந்துடன் மறைந்தாய் மேன்மையின் மழை.